ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ராகி களி. அதுக்கு ராகி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 சொம்பு தண்ணி ஊற்றி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ராகி மாவு எடுத்துருக்கோம்ல, அதில் பாதி மாவில் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிடுச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் தண்ணியில். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை நல்லா ஊற்றிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கணும். ஏன் ஃபஸ்ட்டு மாவு ஊற்றுறோம் அப்படின்னா, நம்ம கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கலரி வச்ச மாவு ஊற்றிக்கலாம். இருக்கிற மீத மாவை இது ஓரளவுக்கு கூழ் பதம் ஆனதுக்கப்புறமா நம்ம இறக்கி வச்சு இருக்கிற மாவை உள்ளே போட்டு கலரிக்கலாம். ஏன் அப்படின்னா வெறும் தண்ணியில் போட்டோம்னா, வர மாவை வெறும் தண்ணியில் போட்டோம்னா ஃபுல்லாக கட்டி விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து கூழ் காய்ச்சிட்டு அப்புறமா மீதம் இருக்க மாவை உள்ளே போட்டு ஒரு குச்சி வச்சுக்கணும். குச்சி களி கலருக்குன்னே குச்சியெல்லாம் விற்பாங்க கடையில். இல்லாட்டி நீங்களே உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாவது மரத்தில் நல்லா குச்சியாக கிடச்சிதுன்னா நீங்கள் நல்லா இது பண்ணி இந்த மாதிரி நல்லா கலரிட்டே இருக்கணும். கட்டி விழுகக்கூடாது. நல்லா கலரிட்டே இருங்க. வாரத்துக்கு ஒரு நாள் இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு 2 டைம் இந்த மாதிரி வீட்டில் களி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த களிக்கு ஏதாவது சாம்பார் இல்லைனாலும் ஆட்டி வச்ச குழம்பு, மீன் குழம்பு, சட்னி இந்த மாதிரி எது செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ராகி சாப்பிட்டா நல்லா ரத்தம் ஊறும், கால்சியம் சத்தும் அதிகரிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போது நல்லா கலரியாச்சு. பார்த்திங்களா, எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா கலரிட்டோம். இப்போ நல்லா வெந்திருக்கு. நல்லா கலரணும். அந்த சூட்லேயே நல்லா வெந்துடும். இப்போ வெந்துருச்சு. ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். களிக்கு எண்ணெய் தடவி தான் சாப்பிட்ணும். ஏன்னா அது மாவு பொருள் தானே. அதனால் கொஞ்சமாக எண்ணெய் தடவி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். களியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.
ம். சரியா?
Thank you friends. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
ம்.
எப்படி நல்லா வந்திருக்குன்னு பார்த்தீங்களா?
ம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில்
ம்.
ஓகே.
சந்திப்போம்.